வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு ஆய்வு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்க கொடுத்துருக்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆய்வு நூல் வஉசிக்காக நடந்த எழுச்சி குறித்த ஒரு ஆய்வு நூல் அது. ஆனால் அதற்கு மிக ஒரு வருத்தமான செய்தி என்னவென்றால், அதற்கான எந்த நினைவும் இப்போது, அதுக்கு நினைவு சின்னங்களோ அதற்கான ஒரு ஆவணங்களோ இப்போது இல்லை என்பதுதான். இதை குறித்து ஒரு சிறிய என்னுடைய கருத்தினை பதிய ஒரு சிறிய வீடியோ என்னுடைய கருத்தினை பதிவு செய்கிறேன். இந்த ஆய்வு நூல் எழுதிய சாகித்ய அகாடமி பெற்ற வெங்கடாசலபதி அப்படிங்கிற அந்த ஆய்வாளருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி, உளமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, இவர் Madras Institute of Development Studies அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தை நடத்தி வர்றார். பேராசிரியராக இருக்கார் அதில், ரைட்டுங்களா? 40 ஆண்டுகளாக வஉசி குறித்து பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இவர் சொல்றது 1908ஆம் ஆண்டு நடந்த ஒரு மாபெரும் எழுச்சி. நன்றாக கவனியுங்கள், அவர் சொன்ன வார்த்தை எழுச்சி, கலகம் என்று சொல்லவில்லை. மேற்கொண்டு இந்த வீடியோ தொடர்றதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். சரி, 1908ஆம் ஆண்டு என்ன எழுச்சி நடந்தது, ஏன் அந்த எழுச்சி ஏற்பட்டது என்றால், வஉசி அவர்கள், வ.உ. சிதம்பரனார் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இது என்ன ஒரு வருத்தமான செய்தியை நான் முதலில் பதிவு பண்ணிக்கிறேன். சேகுவரா பற்றி நாம் புரட்சிகரமாக எழுச்சிகரமாக பேசுவோம். ஆனால் சேகுவாராவுக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத சேகுவாராவை நீங்கள் மதியுங்கள், அந்த புரட்சியாளரை மதியுங்கள், அதையெல்லாம் நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. சேகுவாரா பற்றி நீங்கள் வரலாற்று பதிவுகளை நினைவு கூறுவதும் ஒரு புரட்சி பற்றி பேசுவதும் மிகவும் ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனால் நம் நாட்டில் பிறந்து, அதுவும் நம்மளுடைய தமிழகத்தில் பிறந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கு நோக்கி ஒரு பொருளாதார யுத்தத்தை நடத்தியவர் வஉசி. அதை அந்த ஆங்கிலேயர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவரை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் அதே பொருளாதார எதிர்ப்பை பதிவு செய்து அவரை ஒடுக்கினார்கள். அவர் ஒடுங்கினாரா என்பது இல்லையா என்பது வேறு விஷயம். சேகுவார் அவரை நினைப்பவர்கள் தயவு செய்து வஉசியை நினையுங்கள் என்பதற்காக தான் சொல்கிறேன். இன்னொரு வருத்தமான விஷயம், வஉசி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தமான ஒரு நபர், அந்த சமூகத்தின் குறியீடாக பயன்படுத்தப்படுவதையும் நான் சற்று வருத்தத்தோடு தான் பார்க்கிறேன். சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். 1908ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி என்ன நடக்கிறது? வஉசி அவர்கள் சிறை அடைக்கப்படுகிறார். எதற்காக? ஆங்கிலேய அரசாங்கத்தை எதிர்த்து அவர் ஒரு வணிக கப்பல் நிறுவனத்தை தொடங்கிவிடுகிறார். மிக சுருக்கமாகவே கூறுகிறேன். அன்று கடல் வணிகம் மட்டுமே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு பொருளாதார ஆதாரமாக இருக்கிறது என்று அறிந்ததால் அந்த கடல் வணிகத்தின் மூலமாகவே அவர்களை எதிர்த்தார் வஉசி. மற்றவர்கள் எல்லாரும் செய்தது ஒவ்வொரு பங்களிப்பு. ஆனால் முக்கிய பங்களிப்பு என்றால் தேசத்தந்தை மகாத்மா காந்தி செய்த அகிம்சை போராட்டம். இரண்டாவதாக அந்த வணிகத்தின் மூலமாகவே பொருளாதார யுத்தம் தொடங்கிய வஉசி. அடுத்ததாக மிகவும் மிகவும் மதிக்கத்தகுந்தது ஐயா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய இந்திய தேசிய இராணுவம். இப்படி பல்முனை தாக்குதலினால் தான் இந்த சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் எதனால் நாம் இந்த வஉசி குறித்த ஆய்வுகளை, வஉசி தன்னுடைய விடுதலைக்காக அளித்த முக்கிய முக்கிய பங்களிப்பினை ஏன் மறந்து போனோம், அல்லது அந்த நினைவுகளை ஏன் நிலைநிறுத்தாமல் போனோம்? இதுதான் என்னுடைய கேள்வியும் வெங்கடாசலபதி என்ற அந்த ஆய்வாளர் அவருடைய கேள்வி. எத்தனை வேதனையான விஷயம். அவர் என்ன பதிவு செய்கிறார், நன்றாக கவனியுங்கள். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக அவர் வஉசி அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது, தூத்துக்குடியில் கைது செய்யப்பட்ட பொழுது, ஏற்கனவே அவர் வழக்கறிஞர், எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அவர் பல சட்ட போராட்டங்கள், அதாவது தொழிலாளர்களுக்கான சட்ட போராட்டங்கள் நடத்தியவர். கிட்டத்தட்ட ஒரு தொழிலாளர்களுக்கான ஒரு லேபர் யூனியனுக்கு அட்வைசர், லீகல் அட்வைசர் மாதிரி தான் அவர் செயல்பட்டிருக்காரு. அப்போ அவர் அங்கே அப்போ இருந்த திருநெல்வேலியில் அமைந்திருந்த சில கம்பெனிகள் இதுகெல்லாம் அந்த லேபர்ஸ்க்காக, அந்த ஊழியர்களுக்காக ஒரு பல பல சட்ட இதுகள்லாம் நடத்தியிருக்கிறதுனால இவர் கைது செய்யப்பட்டவுடன் ஒரு கலகம் என்று பிரிட்டிஷ் அரசு அதை குறிப்பிடுகிறது. ஆனால் எழுச்சி என்று இவர்கள் குறிப்பிடுகிறார். இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்? கலகம் என்றால் இலக்குகள் இல்லாமல் தாக்குதல் நடத்துவது. இலக்குகளே கிடையாது, கண்டபடி கண்டதெல்லாம் கண்ணில் பட்டதெல்லாம் தாக்குதல் நடத்து, அது கலகம். ஆனால் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு தாக்குதல் நடத்தியது எழுச்சி. அதைத்தான் அந்த வெங்கடாசலபதி அவருடைய நூலில் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் பத்திரப்பதிவு அலுவலகங்கள், முனிசிபல் கட்டடம், அரசு அலுவலகங்களை நோக்கி தான் அவர்கள் அந்த தாக்குதல்களை நடத்தினார்கள். எது எழுச்சியை நடத்தினார்கள் என்றால் அது எழுச்சி பெற்று தன்னிச்சையாக நடந்தது. இப்போ தன்னிச்சையாக நடந்ததுக்கெல்லாம் வெவ்வேறு அர்த்தங்கள் ஆகிவிடுகிறது. அதுக்குள்ள நான் போகல, அது அரசியல் ஆயிரும். தன்னெழுச்சியாக என்றால் இதுதான், குறிப்பிட்ட இலக்குகளை மட்டுமே தாக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட இலக்குகளை தாக்குவதன் மூலமாக அரசாங்கத்தை சீண்டுகிறார்கள், ஆங்கிலேயர்களை சீண்டுகிறார்கள். உதாரணமாக அன்றைக்கு போராட்டம் நடத்தியவர்கள் யார்? குதிரை வண்டி ஓட்டுபவர்கள், இறைச்சி விற்பவர்கள், ரிக்ஷா தொழிலாளிகள். ஏன் இறைச்சி விற்பவர்கள் என்று சொன்னால் எல்லா கடையும் அடைக்கப்படுகிறது. இன்றைக்கு திருநெல்வேலி ஜங்ஷன் என்று சொல்லப்படுகிற அந்த ரயில்வே ஸ்டேஷன் அன்றைக்கு வீரராகவபுரம், அது பேரே வீராபுரம் தான் சொல்லுவாங்க, வீரராகவபுரம். அந்த வீரராகவபுரம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க எல்லா கடைகளும் அடைக்கப்படுகிறது. கூட்டமாக மக்கள் திரள்கிறார்கள். கிட்டத்தட்ட 10,000 பேர் திரண்டதாக ஆங்கிலேய அரசு தன்னுடைய நீதிமன்ற விசாரணையில் கூறுகிறது. துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. இந்த மண்ணெண்ணெய் கிடங்குகள், அதாவது அரசாங்கத்தினுடைய மண்ணெண்ணெய் கிடங்குகளுக்கு தீ வைக்கிறார்கள். வன்முறையை நான் ஆதரித்து சொல்லவில்லை. ஆனால் அன்று அந்த எந்த எழுச்சி இலக்குகளை தாக்குறது என்பது அரசாங்க மண்ணெண்ணெய் கிடங்குகள் தீ வைக்கப்படுகின்றன. 3 நாட்கள் எரிந்ததாக அரசு புகாரில் கூறுகிறது, நீதிமன்றத்தில் அதை கூறுகிறது. 3 நாட்கள் தொடர்ந்து அந்த எண்ணெய் கிடங்கு எரிந்திருக்கிறது. இந்த தொடர்ந்து நடந்த தாக்குதல்களை கணக்கில் கொண்டுதான் கடையடைப்பு போராட்டம் எழுச்சி என்று நடந்த பொழுதுதான் யாரு வஉசி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது இந்த எழுச்சியை கண்டுதான் அஞ்சிய அன்றைய ஆங்கிலேய அரசு துப்பாக்கி சூடு நடத்தி 4 பேர்கள் உயிரிழக்கிறார்கள். இப்போ சிறையில் அவருக்கு அவர் உடல் வளமும் உடல் நலமும் மன வளமும் குன்றும் அளவுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு நீங்கள் நன்றாக பாருங்கள், அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் உரிமத்தை ரத்து செய்கிறார்கள். அவர் பார் கவுன்சிலில் அவருடைய ரிஜிஸ்ட்ரேஷனை ரத்து பண்ணுறாங்க. நீங்கள் மிக மிக நுண்ணியமாக கவனியுங்கள். அவர் கொடுத்த அதே அடியை திருப்பு வஉசி கொடுக்குறாங்க. அவர் என்ன கொடுத்தார்? அடி பலமாக விழுந்திருக்கு. என்ன அடி? துப்பாக்கி தூக்கிட்டு போய் சண்டை போடுறதோ தடிகளை கொண்டு ஆயுதங்களை கொண்டு தாக்குவதோ அல்ல. இதுக்கு உதாரணம் சொல்கிறேன். தேவர் மகன் என்று ஒரு படம், 90ல் வந்த படம், இந்த நடிகர் கமலஹாசன் நடித்த படம். அவர் தான் அதில் இயக்கம் நினைக்கிறேன். அதில் ஒரு காட்சி வரும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களாக அந்த காட்சியை அமைப்பார்கள். ஒரே சமூகம், ஆனால் இருவேறு குடும்பங்கள். அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ மோதல் நடக்கிறப்போ வழக்கறிஞர் வந்து சொல்லுவார், இல்லை அவங்கள வீட்டுக்கு தீ வச்சிட்டீங்க, அப்புறம் அதை இதை பண்ணணும், அடிக்கு அடி கொடுக்கலன்னா அப்புறம் என்னையா அப்படின்னு சொல்லி இந்த சாதி பேரை சொல்லுவார். அப்போது இவர் வழக்கறிஞர் சொல்லுவார், அவர் சாதியை சொல்லி சொல்லுவார், அதனால சொல்கிறேன், தேவர்வால் அடிக்கு அடி கொடுத்து பிரயோஜனம் இல்லை, தலைக்கு தலை கைக்கு கால் வாங்குறது மதிப்பு இல்லை, அடித்தா நரம்படியாக இருக்கணும், அப்படி அடிக்கணும் தேவர்வால் அப்படின்னு சொல்லுவார். அந்த சாதியை குறிப்பிட்டு சொல்கிற வர படம்னால அது அப்படி போகுது. ஆனால் இங்கே நன்றாக கேளுங்கள், நரம்பில் அடித்தார் யார்? வஉசி. இது ஏதோ அவரை மட்டுமே ஒற்றை குறியீடாக நான் புகழ்வதற்காக சொல்லவில்லை. நரம்பட்டி விழுந்துருச்சு. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, அதே மாதிரி அடியை திருப்பி வஉசி கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? வழக்கறிஞர் உரிமத்தை ரத்து பண்ணுறாங்க. பார் கவுன்சில் அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல்டு. அவர் வழக்கறிஞராக பணியாற்ற முடியாது. ஏற்கனவே உடல்நலத்தையும் உள்ள போட்ட சிறையில் வச்சு அவங்களை சிறைவாசத்தில் நிறைய காலி பண்ணிட்டாங்க. வெளியே வரும்போது மன வலிமையில் ஒரு பொருளாதாரம் குறைந்தவன் எப்படி மன வலிமையை இழப்பான் என்பதற்கு உதாரணம் வ.உ.சி. மன வலிமை இழக்கிறார். ஆனாலும் தொடர்ந்து பல வியாபாரங்கள் செய்கிறார். அவருக்கு பண உதவி வந்தது, அது அவருக்கு அது வந்து சேர்ந்ததா இல்லையா, இது போன்ற இந்த விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம். அதில் அவருக்கு முழுமையாக ஆதரவு கிடைத்ததா, பலனடைந்தாரா என்பதெல்லாம் வேறு விஷயம். மிகவும் நெளிந்து போய் சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டையில் அவர் மண்ணெண்ணெய் கடையெல்லாம் நடத்தினார், அரிசி வியாபாரம் பார்த்தார், இப்படிலாம் கேள்விப்படுறது தான். அது உண்மைதான், பொய்யா கேள்விப்படல. ஆனால் 1908 அவரை சிறையில் அடைத்ததற்காக ஏற்படுத்தப்பட்ட எழுச்சி, தன்னெழுச்சியாக எழுந்த அந்த எழுச்சியை பதிவு செய்து பதிவுகள் எதுவும் இல்லை, நினைவு சின்னங்கள் எதுவுமே இல்லை. எவ்வளோ பெரிய கொடுமை, யோசனை செய்து பாருங்கள். அடித்தது நரம்படி ஆங்கிலேயனுக்கு. ஒரு கப்பலை, ஒரு நிறுவனத்தை தொடங்கி ஒரு நிறுவனத்தை தொடங்கி என்பதற்கு முன்னால் பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களிடம் எங்கே எல்லா இடத்துக்கும் போய் இந்தியா முழுக்க சுற்றி செல்வந்தர்களிடம் நிதி பெற்று அந்த நிதி ஆதாரத்தை கொண்டு ஒரு கம்பெனியை தொடங்கி அன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக இவர் ஒரு கப்பல் நிறுவனம் எடுத்துகிறார் என்றால் சாதாரண விஷயமா? நீங்கள் அதை மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியுமா? பீரங்கிகளையும் பீரங்கி டேங்குகளையும் துப்பாக்கிகளையும் கொண்டு ஒரு படையை எதிர்ப்பதற்கு மேலான பலம் வாய்ந்தது அந்த பொருளாதார யுத்தம் நடத்தினார். ஆனால் அந்த அடையாளம் எதுவுமே வரலாற்றில் இல்லை, ஒரு நினைவு சின்னம் இல்லை. 1908ஆம் ஆண்டு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த அந்த எழுச்சிக்கு எந்தவித அடையாளமும் இல்லை, சின்னமும் இல்லை. நான் சொல்லவில்லை, ஆராய்ச்சி கட்டுரை எழுதுகிற வெங்கடாசலபதி சொல்றாரு. எத்தனை பெரிய கொடுமை! அதை இவர் கழகம் என்று சொல்லவில்லை, எழுச்சி என்று சொல்கிறார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூட அதை ரொம்ப அந்த வார்த்தையை குறிப்பிட்டு சொல்றார். இதை கழகம் என்று ஆங்கிலேய அரசு பதிவிட்டிருக்கிறது, ஆனால் எழுச்சி என்று கூறியதை நான் மதிக்கிறேன் அப்படின்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்கார். ரைட். இப்படி ஏன்னா முதல்வர் ஏன் சொல்றாருன்னா, ஸ்டாலின் சொன்னாதான் இங்கே எல்லாத்துக்கும் போய் சேரும். அவரை குறை சொல்லலை, ஒரு முதல்வர் அவர் சொன்னாதான் போய் சேரும். நீங்கள் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய காரியம், என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்லலை, அது நீங்கள் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. எது 1908ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த எழுச்சியை, அதனால் ஏற்பட்ட அரசுக்கு ஏற்பட்ட நெருக்கடியை, பொருளாதார நெருக்கடி, பல்வேறு விதமான நெருக்கடி, எழுச்சி என்றால் போராட்டங்கள் நடந்தது என்றால் அது பாருங்கள், அதான் கழகத்திற்கும் எழுச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தையும் கூறிவிட்டேன். தயவு செய்து வரலாற்று பதிவுகளை அதிகமாக பகிருங்கள். இது என் வீடியோ பகிர்ந்தாட்டும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த செய்தியாவது போய் பாருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.